இந்த நிகழ்ச்சியை யாரெல்லாம் புறக்கணிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு சதி செய்தார்களோ அவர்களுக்கான வலையும் இங்கே பின்னப்பட்டதையும் தாவேக்காவனுடைய தலைவர் அவர்கள் அதை முன்னிறுத்தியுமே பேசியிருக்கிறாரு.
இந்த மாதிரி தில்லா யாராலுமே பேச முடியாது. முடிஞ்சா பேசி காமிக்க சொல்லுங்க. இதை விட தில்லா யாராலுமே பேச முடியாது.
ஆஸ் யூஷுவல் அண்ணன் ஃபுல் ஃபார்மில் வச்சு செஞ்சுருக்காரு. 2026இல் மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டுக்கு காத்து கிடக்கு.
திமுகன்னு அவர் மென்ஷனே பண்ணல ஆக்சுவலா, ஓகேங்களா? பொதுவாக தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. திமுகன்னு அவர் மென்ஷனே பண்ணல.
விஜய்க்கு அம்பேத்கர் குறித்த புரிதலே இல்லை, அவர் பங்கேற்கக்கூடிய இந்த மேடையில பங்கேற்க முடியாது அப்படின்னு திருமா சொல்லியிருந்தார். விஜய் களத்துக்கே வராம ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றாரு அப்படின்னு சிலர் விமர்சனத்தை முன் வச்சாங்க. ஆனா இன்னைக்கு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டு பேசி இருக்கக்கூடிய விஜயோடைய ஸ்பீச் இன்னைக்கு அவ்வளோ பயங்கரமா இருந்தது. திமுக, அதே போல ஒன்றிய அரசு, தமிழகத்தை ஆளக்கூடிய அரசுன்னு நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. கூட்டணி குறித்தும் பேசியிருக்காரு. இதை பத்தி எல்லாம் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், இங்க வந்து பார்வையாளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்க.
விஜயோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
கேகே ஜன தளபதி ஸ்பீச்சை தமிழ்நாட்டுக்கே அதிரும்.
போலாமா?
என்னமோ தமிழ்நாடே இன்னும் தூங்காது.
சொல்லுங்க.
அரசியல்வாதிகள் யாரும் அவருடைய பேச்சு மக்களை ரொம்ப வர இருக்கும். எல்லா மக்களையும், ஒரு சார்பு ரசிகர் மட்டும் இல்லை, தமிழக மக்கள் அனைவருமே ஒரு எடுத்துக்காட்டு உதாரணம். அம்பேத்கர் புக்கு, அம்பேத்கர் வந்து ஜாதி அடிப்படையில் நம்ம அரசியல்வாதி நம்மளை ஆக்கிட்டாங்க. அதெல்லாம் தாண்டி அந்த புக்கை நம்மளை மாதிரி சார்ந்த மாணவ மாணவிகள் கண்டிப்பாக படிக்கணும் என்னுடைய ஆசை.
அவர் மாநாட்டுல பேசினப்ப யாரோ எழுதி கொடுத்து பேசுறாரு அப்படிலாம் பேசுனாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு முதல் மேடை ஏறி இருக்காரு. இந்த ஸ்பீச் எப்படி இருக்கு?
தளபதி என்றைக்குமே எழுதி கொடுத்து பேசினதில்லை. அவர் புக்ஸ் நிறைய இப்போ படிக்க சமீப காலமாகவே அவர் ஏக்கமாக இருக்கும்போது நிறைய புக் படிப்பாங்க, வெளியே தெரியாது. இப்போ அரசியல் வர்றதுனால மீடியாக்கள் அவங்கள அப்படி ஃபோக்கஸ் பண்ணுதாங்க.
கூட்டணி குறித்தும் திமுக குறித்தும் நிறைய பேசியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
மக்கள்ல எப்படி நம்பி ஓட்டு கேட்டாங்க, இப்போ அவங்க என்ன பண்ணுதாங்க எல்லாருக்குமே தெரியுங்களா? என்ன சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிச்சாங்க, அதை நிறைவேற்ற எதுவுமே இல்லைல்ல. அதனால தான் அந்த பாதிப்பு கண்டிப்பாக 26ல் இருக்கும்.
அதாவது இன்னைக்கு ஆளக்கூடிய தரப்புக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களுடைய உரையில் வந்து 2026 வரக்கூடிய சட்டமன்றத்தின் வரைக்கும் அவர்களுடைய தூக்கத்தை தகுடுபொடியாக்கியிருக்கிறாரு தாவாய்க்காவனுடைய தலைவர். இதை அப்படி தான் பார்க்கணும். இந்த நிகழ்ச்சியை யாரெல்லாம் புறக்கணிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு சதி செய்தார்களோ அவர்களுக்கான வலையும் இங்கே பின்னப்பட்டதையும் தாவேக்காவனுடைய தலைவர் அவர்கள் அதை முன்னிறுத்தியுமே பேசியிருக்கிறாரு. அம்பேத்கர் என்பவர் ஒரு சாதிய அடிப்படையிலான தலைவர் அல்ல அப்படின்றதான் நாங்கள் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக நான் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே போல் இன்றைக்கி தாவேக்காவனுடைய தலைவர் சொல்லும்போது இது மிக பிரம்மாண்டமாக, மிக எழுச்சியாக தமிழகம் மட்டும் இல்லை, இந்திய ஒட்டுமொத்த இந்திய அரசியலுமே இதை உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அவருடைய வார்த்தைகள் வந்து இன்னைக்கு ஒன்று ஒன்றும் பொன்னால் பொறிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே வந்திருக்கக்கூடிய லட்சோப லட்ச அவருடைய தொண்டர்கள் மத்தியில் அது பொறிக்கப்பட்டிருக்கு. அம்பேத்கர் அப்படின்றவர் வந்து ஒரு சாதாரண ஒரு சாதிய கட்சியினுடைய சாதியினுடைய ஒரு தலைவர் அல்ல. இந்திய கான்ஸ்டிடியூஷனில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, ஆர்டிகல் 15 என்ன சொல்லுது அப்படின்றதுல ஆர்டிகல் 15ல் என்ன பாதிப்பு அவருக்கு இருந்தது அப்படின்றதெல்லாமே இன்னைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய சமூகங்களில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பல லட்சக்கணக்கானவர்கள் அவரை வழி பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் இன்னைக்கு அதை படிக்கக்கூடிய இடத்துக்கு எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற இந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடியதுக்கு மிக பெரிய ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தியிருக்காங்க. 21ஆம் நூற்றாண்டிலும் மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க தலைவராக அம்பேத்கர் இருப்பார். அவரை தொடர்ந்து இன்னைக்கு tamilaga vetri kazhagam 26ல் நல்லாட்சி மக்களுக்கான ஆட்சியை தொடரும்.
ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்பீச் எப்படி தான் இருந்துச்சு?
aadhav arjuna அவர்களுடைய பேச்சு வந்து முழுக்க முழுக்க தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். சாதிய அரசியலுக்கான கட்டமைப்புக்குள்ளேயே நம்மளை வந்து சுருக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு சமூகம். இத்தனை சதவீத வாக்கு வங்கிகளை நாங்கள் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட 1 கோடியே 1.25 கோடி மக்களுக்கும் மேற்பட்ட சமூகம் இந்த சமூகத்தில் இருக்காங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாகவும் புள்ளி விவரங்களோடும் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட மக்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்பது என்ன தவறு இருக்கு அப்படின்றத ரொம்ப உரக்க சொல்லியிருக்கிறாரு. thirumavalavan அவர்கள் இங்கே வரவில்லை என்றாலும் அவருடைய மனசு இங்கே தான் இருக்கும் அப்படின்றத தலைவர் தளபதி அவர்களும் அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. aadhav arjuna அவர்களும் அதை தெளிவாக தான் பதிவு பண்ணியிருக்கிறார். அவருடைய காயங்களுக்கான மருந்தாக தான் இதை கொண்டு வந்திருக்கிறாரு. நிச்சயமாக இது பல பேருடைய காயத்துக்கு மருந்தாக இருக்கும்.
சார், விஜயோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப கிட்டக்க வந்து விஜய் அவர்களை வந்து பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து அவர் ஸ்பீச்சை கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ என்னோட வந்து 1.5 வருடங்களே இருக்கிறது எலெக்ஷனுக்கு. ஸோ அவருடைய ஸ்பீச் தான் வந்து எல்லாத்தையுமே மாற்றும். மக்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து விழிப்புணர்வு வரணும். ஸோ யார் வந்து நல்லவங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஓட்டு போடுறதுக்காக நான் வந்து கேட்டுக்கிறேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னார், இப்போ இந்த aadhav arjuna கூட சொல்லியிருந்தார், பட் இளைஞர்களை கொண்டு எதை எப்படி அரசியலை உருவாக்குறோமோ அந்த அரசியல் தான் வந்து நிலைத்து நிற்கும் என்று. ஸோ அதே மாதிரி தான் வந்து இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு அரசியலை பண்ணுங்க. ஸோ எல்லாருமே வந்து வெற்றி வாய்ப்பு பெறலாம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தால் அத்தனை நல்லவர்களுக்கும் நன்றி. விகடனுக்கும் வாய்ஸ் ஆஃப் காமனுக்கும் நன்றி. இந்த செய்தியை பதிவு செய்கிற சமயம் செய்திகளுக்கும் நன்றி.
சொல்லுங்க சொல்லுங்க.
2026ல் தளபதி தான் வருவார்.
இன்னைக்கு அவரோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சு?
வேற லெவலில் இருந்தது, சொல்லவே தேவையில்ல, வேற லெவலில் இருந்தது.
ஒரு சிலர் சொல்றாங்களே, அவர் மாநாட்டிலேயே மனப்பாடம் பண்ணி தான் பேசினாரு அப்படின்லாம் விமர்சனம் அதை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு எப்படி பேசுறாரு?
அதெல்லாம் இல்லைங்க, சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. அவரு ஸ்பீச்சே வேற மாதிரி இருக்கும், தனியாக தான் இருக்கும். நல்லா பேசிட்டாரு.
திமுகவை நேரடியா தாக்கி இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது தைரியமா இருக்கு, தாக்கிக்கிறாரு. வேற யாருமே இந்த அளவுக்கு தாக்குனது இல்லை. தளபதி தைரியமா தாக்கிக்கிறாரு.
பேர் சொல்லன்னு சொல்றாங்க.
நன்றி நன்றி.
ஆனா இதை விட வந்து எப்படியுமே பேச முடியாது.
டீப்பா யாராலையும் சொல்ல முடியாது, டைரக்டா யாராலையும் சொல்ல முடியாது.
யாராலுமே வந்து தில்லா பேசவே முடியாதுங்க. இந்த மாதிரி தில்லா யாராலுமே பேச முடியாது. முடிஞ்சா பேசி காமிக்க சொல்லுங்க. இதை விட தில்லா யாராலுமே பேச முடியாது. தளபதி வந்து
ஆனா விஜய் களத்துக்கு வந்து பேசலான்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதுதான் அதுக்கும் சொல்லிட்டாரு.
அதாவது களத்துக்கு வந்து கண்டிப்பா பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ டிசம்பர் 27லேருந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் போறோம்னு சொல்லியிருக்காரு. அவருடைய கமிட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கு. கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஒரு படத்துக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நிறைய பொது நிகழ்ச்சியில் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா ஒவ்வொரு மக்களையும் வந்து நேரடியாக சந்திப்பாரு. கூடிய விரைவில் வந்து அத்தனை பேர் அருகிலும் வந்து அவர் உட்கார போறாரு, அரியணையிலையும் ஏற போறாரு. இது கண்டிப்பா நடக்கும். 2026 தளபதி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
ஆஸ் யூஷுவல் அண்ணன் ஃபுல் ஃபார்மில் வச்சு செஞ்சுருக்காரு. 2026ல் மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டுக்கு காத்து கிடக்கு. வெயிட் பண்ணி பாருங்க, நல்லதே நடக்கும்.
டிஎம்கே டைரக்டா அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணி குறித்து, thiruma குறித்து நிறைய பேசியிருக்காரு.
நல்ல விஷயம் தானேங்க. ஆல்ரெடி மாநாட்டிலேயே சொல்லியிருந்தார் எங்களுடைய அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டு. அதவே தான் அவர் இங்கேயும் பேசியிருக்காரு. என்ன பேசினார்னா அந்த ஃபோர்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அவர் பேசின பேச்சில் எங்கள் டிவிகே தோழர்களும் இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் ஆகிருக்கும். பார்ப்போம், நிறைய மக்கள் பணி செய்ய வேண்டிய காத்திருக்கு. எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க. இப்போ நிவாரணத்துக்கு கூட பனையூர் ஆஃபீஸு தான் கூப்பிட்டு வந்து நிவாரணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் அண்ணன் ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக ஒரு பதில் சொல்லியிருப்பார். பார்ப்பேங்க, ஃபீல்டில் சந்திப்போம்.
இன்னொன்னு, மாநாட்டுல பேசும்போதே விஜய் மேல ஒரு சும்மா பேசுறவங்க சொல்லிட்டு இருந்தது, விஜய் மனப்பாடம் பண்ணி பேசுறாரு, எழுதி கொடுத்து பேசுறாரு அப்படின்னு. இன்னைக்கு எப்படி இருந்தது? அப்படி சொல்றவங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
ஏங்க, எங்கள் மனப்பாடம் பண்ணி பேசுறது எழுதி பேசுறீங்கிறத தாண்டி எங்கன்னா மனசில் இருக்கிறதா எப்பயுமே பேச வர்றது. எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது இன்றைக்கும் நடந்தது. எழுதி வச்சு பேசாத ஒரு தலைவரை காட்டுங்க பார்ப்போம். யாருங்க இருக்காங்க? எல்லாருமே இங்கே இருக்காங்க தாங்க.
எங்கள் அண்ணனோட பேச்சு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு.
சத்தமா.
என் தளபதி அண்ணனோட ஸ்பீச் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நாங்கள் எல்லோரும் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். எல்லோருக்கும் தலைவர்னு சொல்லிட்டு டாக்டர் அண்ணன் அம்பேத்கர் புகழை வந்து இந்த புத்தக வெளி மூலியமாக ரொம்ப பெரிய விஷயமாக கொண்டு வந்திருக்காங்க. இதை நாங்கள் எல்லோரும் படித்து மறுபடியும் மேல் மேலே தெரிஞ்சுக்கிற ரொம்ப ஆவலாக இருக்கிறோம்.
திமுகவை டைரக்டா அட்டாக் பண்ற மாதிரி பேசியிருக்காரு.
கட்டாயம்ண்ணா, அது கட்டாயம் வந்து எங்கள் அண்ணன் சொல்லிட்டார் தெளிவாக. நாங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. 2026இல் கட்டாயம் முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லி நாங்கள் உறுதியாக பாடுபடுவோம்.
vijay speech எப்படி இருந்தது இன்னைக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் பேசினாலே பெரிய விஷயங்க. அவர் பேசவே மாட்டார் அவ்வளோ சீக்கிரம். அவர் பேசுறாருன்னா காரணம் இல்லாமல் பேச மாட்டார். அவர் ஸ்பீச் வேற லெவல்.
அவர் மாநாட்டுக்கு பிறகே வந்து அன்னைக்கே பேசினப்ப எழுதி கொடுத்து பேசுறாங்க அப்படின்னா சிலர் விமர்சனம் வைக்கிறாங்க, அதை எப்படி
எழுதி கொடுத்து பேசணுன்றது கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா மனசுல இருக்கிறதா பேசுறது தான், ஓகேங்களா? யாருமே வந்துட்டு எல்லாருமே எல்லா அரசியலுமே பாத்தீங்கன்னா யார் எழுதாம பேசுறாங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க மனசுல இருக்கிறத வந்துட்டு என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாமே நம்மளுக்கு மெமரியில நிக்காது. அதனால எழுதிட்டு வந்து பேசுறதும் தப்பு கிடையாது, என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா நம்ம எத்தனை ஒரு 10 விஷயம் நினைப்போம், அந்த 10 விஷயமும் நம்ம மனசுல இருக்குமா? ஒரு 4 சொல்லுவோம், 4 மறந்துடுவோம். அதனால நம்ம எழுதி பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அது ஒரு பெரிய விஷயமா பேசுறாங்க அப்படின்னா அது தப்பு.
திமுகவை தாக்கி பேசியிருக்காரு, திருமாவளவன் பத்தி பேசுனது, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
திமுகன்னு அவர் மென்ஷனே பண்ணல ஆக்சுவலா, ஓகேங்களா? பொதுவாக தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு, திமுகன்னு அவர் மென்ஷனே பண்ணல. எந்த அரசியலையுமே வந்துட்டு அவர் வந்துட்டு மென்ஷன் பண்ணல.
தமிழ்நாட்டை ஆளும் அரசுனா அப்புறம்
அவர் வந்து நேம் சொல்லவே இல்லை ஆக்சுவலா, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருந்ததை கூட அவர் சொல்லியிருக்கலாம், இதுக்கு பிஃபோரா இருந்தது, இப்போ இருக்கிறது, எதை வேணாலும் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் அவர் பேர் மென்ஷன் பண்ணவே கிடையாது. நீங்க பேரை மென்ஷன் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? அவர் பொதுவாக தான் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா ஒரு மைனஸ் இருக்கிறதுனால தான் நம்ம மைனஸை சொல்ல போறோம், ஓகேங்களா? மைனஸ் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம சொல்ல போறது கிடையாது. ஏன்னா அவர் வந்துட்டு மைனஸ்ன்னு பொதுவா சொல்லல, என்ன விஷயம் நடந்திருக்குன்றதை மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருக்காரு. அது நம்மளுக்கு தெரியும், அது மைனஸா பிளஸ்ஸான்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அவர் சொல்றாரு அப்படின்றதுக்காக நம்ம எல்லாத்தையும் ஏத்துக்க போறது கிடையாது. அவர் மைனஸ் இருக்கிறதுனால தான் மைனஸ் சொல்லியிருக்காரு.
aadhav arjuna ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க?
என்னங்க?
aadhav arjuna speech
வேற லெவல் தாங்க. எல்லாருமே வந்துட்டு பேசுற ஒரு ஒரு விஷயமே வந்துட்டு செம்மையா பேசுறாங்க எல்லாரும். என்ன ஒரு விஷயம்னா வந்துட்டு ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அது ஒரு நம்பிக்கையில தான் பேசுவாங்க. அது அண்ணா மேல இருக்கிற நம்பிக்கை அவங்க பேசுறது எல்லாமே. கண்டிப்பா அந்த நம்பிக்கை அவர் காப்பாத்துவாரு.
கூட்டணி குறித்து கடைசியா பேசியிருக்காரு. கூட்டணியில மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணி விஷயம்.
கூட்டணின்றது எனக்கு கரெக்டா அவர் எந்த விஷயத்த வச்சு சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ஆனா மாநாட்டிலேயே அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம யார் நம்மளை நம்பி வராங்களோ நம்ம அவங்களுக்கு கை கொடுப்போம் கண்டிப்பா அப்படின்ற ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி அழுத்தி சொல்லியிருக்காரு. ஆனா அது எங்க யார்கிட்ட அப்படின்றது தெரியல.
செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்காத அளவுக்கு எப்படி மாநாட்டில் ஒரு வித்தியாசமான பேச்சு இருந்ததோ அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருந்தது. எல்லாத்துக்குமே கரெக்டான ஒரு பதிலை கொடுத்துருக்குறாரு. அதுபோக வந்து சாதி மதம் இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் கடந்து தான் நம்ம வந்து ஒரு பயணிக்கணும் அரசியலில் அப்படிங்கிறதையும் அவர் வந்து கொடுத்துருக்காரு. அம்பேத்கருடைய நெறிமுறைகளையெல்லாம் சொல்லியிருக்காரு. சமுதாய சமத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ஸ்பீச் நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற விதத்தில் இந்த ஒரு ஸ்பீச் இருந்தது இந்த புத்தக திருவிழாவில். நன்றி.
கடைசியில கூட்டணி பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி பற்றி பேசிக்கிறாருன்னா என்ன சொல்கிறது, கூட்டணி இல்லாமையே நாங்கள் நல்லா ஜெயிச்சு காட்ட முடியும் அப்படிங்கிறது இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு.
விஜய் மாதிரியான ஒருத்தர் அம்பேத்கர் மாதிரியான ஒரு தலைவரை பத்தி பேசுறது இன்னைக்கு இருக்கவங்களுக்கு எப்படி போய் சேரும்? அதை பத்தி எப்படி?
மாபெரும் விழிப்புணர்வு தான், ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுத்துருக்குது, ஒரு நல்ல விழிப்புணர்வு. ரெண்டாவது இப்போ வருங்காலத்தில் இருக்கக்கூடிய யங்கஸ்ட்டுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல ஸ்பீச்சு. ஜாதி மதம் இல்லைங்கிறது யங்கஸ்ட்டு சொல்லக்கூடிய விஷயந்தான். அதை தளபதி வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக, ஒரு நல்ல ரசிகர்களுக்கு ஒரு நடிகராகவும் சொல்லியிருக்காரு, ஒரு தலைவராகவும் சொல்லியிருக்காரு, நான் சிறந்த தொண்டனாகவும் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. எல்லாத்தையும் சொல்லிக்கிற ஆக்கப்பூர்வமான பதிவு தான் எல்லாமே.
ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க?
நல்லா இருந்துச்சு. என்ன பொறுத்தவரைக்கும் அவர் சூப்பராக பேசியிருந்தார், நல்லா இருந்ததுங்க.
மேடம், மாநாட்டில் எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரோ அதே மாதிரி இந்த அம்பேத்கரோடைய நினைவு நிலத்தை போற்றும் விதத்தில் மாபெரும் பக்கா மாஸ் தளபதி இப்படி பேசுவார்னு யாராலையும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்பாக பேசினாருங்க.
சரி,
சூப்பர். இது வரைக்கும் எந்த தலைவர்களும் அம்பேத்கரை இந்த அளவுக்கு போற்றும் வகையில் யாரும் பேசினதில்லை. தளபதி பேசியிருக்காரு, பக்கா மாஸ்.
இந்த ஒரு சிலர் சொல்றது விமர்சனங்கள் வைக்கிறவங்க விஜய் சிலர் எழுதி கொடுத்து பேசுறாரு அப்படின்லாம் சிலர் விமர்சனத்தை வைக்கிறாங்களே, அது எப்படி?
எந்த காலத்திலையும் தமிழக வெற்றி கழக தலைவர் எங்கள் பாசமிகு அண்ணன் அப்படி ஒரு செயலை என்னைக்கு செய்ய மாட்டார். அவர் மாதிரி ஒரு கொள்கை தலைவர்களை போற்றும் விதத்தில் இருக்கிற அளவுக்கு இங்கே இருக்கிற தலைவர்கள் இப்போ இருப்பாங்கன்னு இல்லை.
இது வரைக்கும் அவர் வந்து அமைதின்னா தளபதின்னு சொல்லுவாங்க, தளபதின்னா அமைதின்னு சொல்லுவாங்க.
சூப்பர்.
ஆனால் அவர் இந்த அளவுக்கு பேசுகிறது எல்லாத்துக்குமே ஆச்சரியமானதான். அவர் எழுதி கொடுத்து பேசணுங்கிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் அரசியலை கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கான ஒரு அரசியலை நடத்துறதுக்காக தான் வந்திருக்காரு. அவருக்கு எழுதி கொடுக்கணுங்கிறது கிடையாது. மக்கள் மனசில் என்ன இருக்குது, எதிர்பார்ப்பு என்ன இருக்குது, அதைத்தான் அவர் பேசியிருக்கிறார் வழி அவர் எழுதி கொடுத்து எதுவும் பேச மாட்டார், பேசுறது கிடையாது.
தளபதி பொறுத்தளவுக்கு புயல் வர்றதுக்கு பின்னாடி என்ன ஒரு அமைதியோ அந்த அமைதியை தளபதி கிட்ட நம்ம பார்க்குறோம். மாபெரும் அரசியல் புயல் 2026 தமிழகம் என்னைக்கு சந்திக்குங்கிறத இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விஜயோட மாநாட்டில் இருந்து கொஞ்சம் அமைதியாக பேசினார். பட் பேசுகிற வார்த்தை கரெக்டாக இருந்துச்சு. மற்றவங்களுக்கு அடி கரெக்டாக கொடுத்தாரு பேச்சில். பட் 2026இல் வெற்றிகரமாக நாங்கள் களத்தை இறங்குவார், அரசியலில் ஜெயிப்பார், சிஎம் ஆகணும் அப்படிங்கிறது நான் எங்களோட வேண்டுகோள். நாங்கள் ஜெயிக்க வைப்போம், எங்கள் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஜெயிக்க வைப்போம்.
திருமா இன்னைக்கு காலைல கூட சொல்லியிருந்தாரு, விஜய்க்கு அம்பேத்கரை பத்தின புரிதலே இல்ல, அவர் கூட நான் மேடையை பகிர்ந்துக்கணுமான்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆஃப்டர் ஸ்பீச் இதை எப்படி பாக்குறீங்க?
புரிதல் இல்லைன்னா இப்போ இவ்வளோ அம்பேத்கரை பற்றி தளபதி தான் அதிகமாக வெளியில் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணுனாங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன சொன்னாங்க, அவங்கள பற்றி ஏதாவது நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கிறத அவங்க ஏதாவது வெளிப்படையாக ஏதாவது பேசுனாங்களா, இல்லை அதுக்கான தனிப்பறை முறையாக ஏதாவது வழி நடத்தி வந்தாங்களா? எதுவுமே கிடையாதுல்ல. நம்ம தளபதி சொன்னதுக்கப்புறம் மாநாட்டுக்கு அப்புறம் ஆரம்பித்த விதி வழியாக அப்படியே நடந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் யார் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் பேசுனது உண்மை எல்லாமே அவருக்கு தெரியாமல் எப்படி பேசுவார்? அவர் பேசுனார், அவருக்கு எல்லாமே தெரியும் அரசியலை பற்றி. ஏன்னா அவர் இறங்காததுக்கு முன்னையே அரசியலில் ஈடுபாடு கொடுத்து எல்லாத்தையும் களத்தில் இறங்கி வேலை செஞ்சு வர்றாரு. அப்படிங்கும்போது அவருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?